அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வேலை நாடுனர்களுக்கும் வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பாக அன்பான வணக்கம். தற்போது நம் நாட்டில் வளர்ந்து வரும் துறைகள் குறித்தும் அந்த துறைகளிலுள்ள வேலை வாய்ப்புகள் குறித்தும் நம்மிடையே உரையாடுவதற்கு இன்று முனைவர், பேராசிரியர், கல்வியாளர் இவ்வாறு மும்முகங்களை கொண்டிருக்கும் ஐயா திரு ஜி மாணிக்கம் அவர்கள் வருகை புரிந்துள்ளார். அவரிடம் இன்று நாம் கிளவுட் கம்ப்யூட்டிங் துறையில் என்னென்ன முன்னேற்றங்கள் எதிர்காலத்தில் வர உள்ளது என்பது தொடர்பாக நாம் உரையாட உள்ளோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் அப்படின்னா என்னது ஐயா?
அதாவது பார்த்தீங்கன்னா சார், இப்போது கம்ப்யூட்டிங்ன்றது முதல்ல பிசிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் நாள் பட மல்டி டிவைசஸ் கனெக்ட் ஆகி அதுக்கப்புறம் டேட்டா இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஸ்டோரேஜ் பத்தாத data stored in the internet. சிம்பிளாக சொல்லணும்னா data stored in the cloud, இந்த ரிமோட் ஸ்டேஷன், ரிமோட் பிளேஸ், அப்படி தான் நம்ம என்ன சொல்கிறோம், க்ளவுட் கம்ப்யூட்டிங் சொல்கிறோம்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா நம்ம மொபைல் ஃபோனில் சில சமயம் வந்து டேட்டா வந்து அவுட் ஆஃப் மெமரின்னு காமிக்கும், காமிச்சிட்டு க்ளவுடில் சேமிக்கவான்னு கேட்குது. அந்த க்ளவுட் ஐயா இது?
ஆமாம், இது வந்து எப்படின்னா உங்கள் டிவைஸுக்குன்னு ஒரு சில க்ரௌடு, அதாவது ஒரு ஸ்டோரேஜ் மெமரி கெப்பாசிட்டி இருக்கும்.
ஆம் ஆம் ஆமாம் ஆமாம்.
அதை தாண்டி வந்து இன்றைக்கி நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து ஒரு வியாபாரமாக விற்கிறாங்க, பணம் கொடுத்து வாங்கணுமா.
பணம் கொடுத்து நம்ம வாங்கணும் அதை.
ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள், உங்களுடைய இமெயிலில் பார்த்தீங்கன்னா ஜிமெயிலில் ஒரு 15 GB வரைக்கும் நீங்கள் மெயில் வச்சுக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் போச்சுன்னா அவன் அது எல்லாமே இப்போ என்ன பண்ணிட்டான், கூகுள் டிரைவில் எடுத்துன்னு போயிட்டு கனெக்ட் பண்ணி விட்டுட்டான். அந்த டிரைவில் வந்து அந்த 15 GB, அப்போ டிரைவில் என்னென்ன நீங்கள் ஸ்டோர் பண்ணுவீங்க, உங்களுடைய மெயில்ஸு, டெக்ஸ்ட்டு, ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக கூகுள் ஃபோட்டோஸ் இருக்குது, எல்லாமே அதில் தான் போய் ஸ்டோர் ஆகும்.
ஆமாம்.
உங்கள் மொபைலே ஆகட்டும், நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆகட்டும், எல்லாமே வந்து கூகுள் டிரைவில் ஸ்டோர் ஆகிறதுனால அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு 100 GB வேணுமா, 50 GB வேணுமா, மாத வாடகை வாங்குறாங்க.
கிளவுட் கம்ப்யூட்டிங் ஒர்க் அப்படின்னா என்னதுங்க ஐயா?
இப்போ நாள் பட இப்போ வளர்ந்து வர இந்த யுகத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட தகவல் பரிமாற்றம், பரிவர்த்தனைகள் வந்து உங்களுடைய மொபைலில் ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ அதை ரிமோட்டில் எடுத்து போய் சர்வருன்னு சொல்லக்கூடிய ஒரு ரிமோட் லொக்கேஷனில் வந்து பாதுகாப்பாக வைக்கிறது தான் நம்ம என்ன சொல்கிறோம், க்ளவுட் கம்ப்யூட்டிங். அப்போ இது எப்படின்னா டேட்டா ஸ்டோரேஜ் மட்டுமே கிடையாது, அங்கே டேட்டா ப்ராசஸ் ஆகுது. டேட்டா ப்ராசஸ் ஆகி டேட்டா செக்யூரிட்டி, டேட்டா வந்து அந்த பாதுகாக்கப்படுகிறது. அதை வந்து அந்த நிறுவனங்கள், குறிப்பாக சொல்லப்போனாக்கா கூகுளும் அமேசான் வெப் சர்வீசஸ், அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட், அசூருன்னு சொல்லக்கூடியது, ஐபிஎம், அலிபாபா, இன்னும் எண்ணற்ற நிறுவனங்கள். இதை எப்படி கொடுக்குறாங்கன்னா ஐயா, க்ளவுட் கம்ப்யூட்டிங்கிற மூணு விதமாக பிரிக்கிறாங்க. அதாவது IaaS, PaaS, SaaS, SaaAS. அப்போ IaaSனா என்ன? Infrastructure as a service. இது யார் கொடுக்குறாங்க? இந்த முன்னணி நிறுவனங்கள் தான் கொடுக்குறாங்க. அடுத்தது platform as a service, PaaS, அதுவும் இந்த நிறுவனங்கள் தான் தருது. அடுத்தது சாஸ்ன்னு சொல்லக்கூடிய சாஃப்ட்வேர் as a service. உங்களுக்கு என்ன வேணும் ஐயா? இப்போ ஹோட்டலுக்கு போகிறீங்க, எனக்கு இது வேணும், பிளெயினாகவும் கேட்கலாம், இட்லி தோசையும் கேட்கலாம், மினி மீல்ஸும் கேட்கலாம், கோம்போவும் கேட்கலாம், எப்படியா இருந்தாலும் கொடுக்கக்கூடியது தான் இந்த நிறுவனங்கள். இது என்ன வித்தியாசம்? சாஃப்ட்வேர்னால் உங்களுக்கு சாஃப்ட்வேர் மட்டும்தான் வேணுமா, அதை மட்டுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு பிளாட்ஃபார்ம் சாஃப்ட்வேருக்கு மேலே வந்து உங்களுக்கு எல்லாமே தேவையான ஒரு கலவை வேணுமா, அதையும் கொடுக்குறாங்க. மொத்தமாக ஆர்கிடெக்சர் கம்ப்ளீட்டாகவே உங்கள் நிறுவனத்துக்கு வேண்டிய க்ளவுட் சர்வீஸ் எல்லாமே கொடுக்கலாமா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் as a service இப்படி கொடுக்குறாங்க. இந்த க்ளவுடை வந்து மூணாக பிரிக்கிறாங்க ஐயா. இன்ஃபேக்ட் நாலாக பிரிக்கிறாங்க. பப்ளிக் க்ளவுடுன்றாங்க, ப்ரைவேட் க்ளவுடுன்றாங்க, ஹைப்ரிட் க்ளவுடுன்றாங்க, மல்டி க்ளவுட், நாலு விதமாக பிரிக்கிறாங்க. அப்போ ப்ரைவேட் க்ளவுட்னா என்ன? அந்தந்த நிறுவனங்கள் அவங்களுடைய தகவல் பரிமாற்றம் எடுத்து போய் வந்து க்ளவுடில், ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய சர்வருக்குள்ளேயே அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா எண்ணற்ற உலகம் முழுக்க பரவிக்கூடிய இருக்க நிறுவனங்கள் அவங்க வந்து அந்தந்த ஊரில் வந்து ஒரு சர்வர் இருக்கும். இப்போ ஒரு இடத்துல நீங்கள் டேட்டா தொலைஞ்சி போச்சுன்னா கூட ஒரு இடத்துல, குறிப்பாக இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 முன்னணி நகரத்தில் வைக்கலாம். சென்னை, பெங்களூர், பூனே. இதில் ஒரு இடத்துல சென்னையில் இருக்கிற டேட்டா எரேஸ் ஆகி போச்சு, டெலீட் ஆகிடுச்சுன்னா கூட you can retrieve. மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் எது நான் க்ளவுட் கம்ப்யூட்டிங்கில் உங்களுடைய டேட்டா வந்து பாதுகாக்கப்படும். டேட்டா ரெட்ரீவ்.
எந்த அளவுக்கு அந்த டேட்டா பாதுகாப்பாக இருக்கும் ஐயா? ஏன்னா இப்போ இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய யுகங்களில் திடீர்னு டேட்டா திருடப்படுகிறது, ஹேக் பண்ணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எளியவர்களுக்கு வந்து இதெல்லாம் புரியாது. அப்போ நம்ம வந்து ஒரு க்ளவுடில் கூட நம்மளுடைய ஃபோட்டோவோ நம்ம டாக்குமெண்ட்டோ சேவ் பண்ணி வைக்கும்போது எதிர்காலத்தில் வேறு யாரால திருடப்படுமா? அது பாதுகாப்பாக இருக்குமா ஐயா?
சார், நீங்கள் கேட்ட கரெக்டான கொஸ்டின். இதுக்கு வந்து இந்த நிறுவனங்கள் வந்து சைபர் செக்யூரிட்டின்ற ஒரு சாஃப்ட்வேரையும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ என்கிரிப்ஷன் டீக்ரிப்ஷன் ஆகுது. நீங்கள் அனுப்பும்போது என்கிரிப்ட் பண்ணி தான் அனுப்புவேன். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூகுள் பே நீங்கள் பயன்படுத்துவீங்க.
ஆமாம்
அப்போ நீங்கள் அனுப்புறது சென்டர், ரிசீவர் எனக்கு வருதுன்னா எனக்கு வந்து அங்கே டீக்ரிப்ட் ஆகும். ஸோ இது வந்து யாரும் அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் நீங்கள் அதை பார்க்கலாம், அடிக்கடி அவங்களே கொடுப்பாங்க, தி மெசேஜஸ் ஆர் என்கிரிப்டட்.
ஆமாம், என்கிரிப்ட். ஆமாம்,
அப்போ என்கிரிப்டட்னா என்ன? பாதுகாக்கப்படுகிறது. அதுக்கு வந்து ஹேஷிங்னு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. நான்ஸ்னால் நம்பர் ஒன்லி அப்படி. இந்த ரெண்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க ஐடி வந்து வித்தியாசப்படும், எனக்கு இருக்க ஐடி வித்தியாசப்படும். அந்த டிரான்சாக்ஷன் டிரான்சாக்ஷன் ஐடி வித்தியாசப்படுறதுனால அவ்வளோ சீக்கிரம் ஹேக் பண்ண முடியாது. இந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுது, இந்த சைபர் செக்யூரிட்டியோடைய அந்த சாஃப்ட்வேர்லாம் சேர்த்து தான் வந்து இவங்க கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு நிறுவனம் வளர்ச்சி அடைய அடைய பல்வேறு நன்மைகள் இருக்குது. ஒரு 7 நன்மைகள் இதில் நீங்கள் பார்க்கலாம் க்ளவுட் கம்ப்யூட்டிங்கில். முதல்ல என்னென்னா ஆன் டிமாண்ட் செல்ஃப் சர்வீஸ். உங்களுக்கு தேவையான பொழுது யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னா வாடகை கட்ட தேவையில்லை. நீங்கள் வந்து அது சர்வரை நீங்கள் ஒரு க்ரியேட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஆஃபீஸில் ஒரு சர்வர் க்ரியேட் பண்ணோன்னா எவ்வளோ ஃபிசிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படும்? மிகப்பெரிய ஒரு ரூம் வேணும் இல்லையா?
அறை தேவைப்படும்.
அது பார்த்துருப்பீங்க, ஒரே ரேக் ரேக்காக வச்சுருப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
அது தேவையே இல்லை, கம்ப்ளீட்லி தேவையில்லை. அதை கொடுக்கறதுக்கு நிறுவனம் இருக்குது. அதை வந்து நீங்கள் ஆன் டிமாண்ட் செல்ஃப் சர்வீஸ்ன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலாக என்ன, செலவு ரொம்ப ரொம்ப குறைவு, லோ மெயின்டெனன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ரிசோர்ஸஸ், அதுக்கப்புறம் large network access, security, availability. இப்படி எண்ணற்ற நன்மைகள் வந்து இந்த க்ளவுட் கம்ப்யூட்டிங்கில் இருக்குது. மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் ஏற்படக்கூடிய ஒரு படிப்புனா நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி, டேட்டா சயின்ஸ் மாதிரி, சைபர் செக்யூரிட்டி மாதிரி க்ளவுட் கம்ப்யூட்டிங்கும் வளர்ந்து வர படிப்பு. இன்னைக்கு உலகத்தில் வந்து அதிகமான ஸ்கில்டு பீப்புள் வந்து இல்லை. ஆகவே நம்ம மாணவர்களுக்கு வந்து நம்ம கரெக்டான ஒரு புரிதல் நம்ம கொடுத்துட்டாக்கா மாணவர்கள் எல்லாம் பண்ணலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸும் நல்லா தெரிஞ்சுக்கணும், மேத்தமெட்டிக்ஸும் தெரிஞ்சுக்கணும், ப்ரோக்ராமிங்கும் தெரிஞ்சுக்கணும், கோடிங்கும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு ஒரு சர்டிஃபை பண்ணிவிட்டு ஒரு மினி ப்ராஜெக்ட் பண்ணிவிட்டு வேலை வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கே.
எந்தெந்த துறைகள்லாம் இருக்கும் ஐயா எதிர்காலத்தில் வேலைவாய்ப்புகள் இந்த படிப்பு?
வேலை இப்போ வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம பயன்படுத்துகிற யூடியூப் என்ன ஐயா, யூடியூப்பில் ஏராளமாக எண்ணில் அடங்கா வீடியோஸ் இருக்குது இல்லையா? அது ஏங்கிறது எதுனா க்ளவுட் கம்ப்யூட்டிங் தான். அது எங்கே சர்வர் எடுத்து போய்ட்டு அந்த ரிமோட் ஸ்டேஷனில் வச்சிடறோம். நீங்கள் இது பார்க்குறீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் ஸ்ட்ரீமிங், இன்னைக்கு ஓடிடின்னு சொல்கிறோம், ஓவர் the top. ஓடிடியில் நம்ம மக்கள் எல்லாரும் படங்கள் எல்லாம் அதில் தான் பார்க்குறோம். அந்த நெட்ஃப்ளிக்ஸோடைய க்ளவுடு பார்த்தீங்கன்னா ஹியூஜாக இருக்கும். ஸோ இப்படி இந்த மாதிரியான டெக் கம்பெனிஸில் இவர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இவர்கள் வந்து என்ன படிக்கணும், மாணவர்கள் என்ன படிக்கணும்னா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் நல்லா தெரியும். இதில் குறிப்பாக வந்து நம்ம பைத்தான் பற்றி பேசணும்.
ஆமாம்,
ஆனால் இங்கே பைத்தான் இல்லை, ஜாவா தெரிஞ்சால் போதும். ஜாவா வந்து அனதர் வர்சடைல் லாங்குவேஜ். ஜாவாவை மாணவர்கள் நல்லா தெரிஞ்சிட்டாங்கன்னா, ஜாவா மூலியமாக ஒரு கோடிங் எழுதுனாங்க அப்படின்னாக்கா இந்த துறையில் வந்து அவங்க தாராளமாக. அடுத்தது நான் சொல்லக்கூடிய வெப்சைட்ஸில் மாணவர்கள் ஃப்ரீயாக பயன்படுத்திக்கலாம். Kaggle.com, திருப்பியும் சொல்கிறேன் பாருங்கள், KAGGLE. இது வந்து ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர், ஃப்ரீ வெப்சைட்.
இதில் என்ன பார்க்கலாம் ஐயா? என்ன வெப்சைட்? இந்த வெப்சைட்டில் என்ன இருக்கும் ஐயா?
இந்த வெப்சைட்டில் இந்த படிப்புகளுக்கு வேண்டிய கோர்சஸ் கொடுக்குறாங்க.
ஓஹோ,
30 hours courses, 60 hour கோர்சஸ்ன்னு கொடுக்குறாங்க. கேகிள், பணம் தேவையில்லை.
பணம் தேவையில்லை, இலவசமாக.
அதே மாதிரி IBM வந்து ஃப்ரீ கோர்சஸும் கொடுக்குறாங்க, பெய்டு கோர்சஸும் கொடுக்குறாங்க. அது வந்து IBM.com போகலாம். அடுத்து ஹேக்கர் ரேங்க்னு ஒன்று இருக்குது. இந்த வெப்சைட்ஸ் மாணவர்கள் வந்து போய் பார்த்தாங்கன்னாக்கா பயன்பெறலாம். ஸோ ஆக எண்ணற்ற வாய்ப்புகள் வந்து இது காத்துட்ருக்கியா. மாணவர்கள் வந்து இந்த படிப்புகளை அவங்க படிச்சுட்டு மேலே வரலாம். அப்போது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா படிச்சுக்கணும், கல்லூரியை தேர்ந்தெடுக்கணும். அந்த கல்லூரியில் சர்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்களா? Microsoft certified cloud computing engineer, Amazon certified cloud web services engineer, அதே மாதிரி கூகுள், IBM, இதெல்லாம் வந்து சில பல கல்லூரிகளில் இருக்குது. எல்லா கல்லூரியிலும் இருக்கான்றதை பார்த்துட்டு மாணவர்கள் சேர்ந்தாங்கன்னா இதுக்கு வந்து அவருக்கு நல்ல எதிர்காலம், பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. ரொம்ப எக்ஸைட்டிங் ஃபீல்டு ஐயா. நிறைய ட்ரபிள் ஷூட், நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ரிஸ்க் இருக்கு இல்லையா, சைபர் செக்யூரிட்டி ரிஸ்க்கு, அது வந்து மிகப்பெரிய சேலஞ்சு. அது இந்த மாணவர்கள் வந்து எளிமையாக வந்து அதை தீர்க்க முடியும் ஐயா.
கிளவுட் மேனேஜ்மெண்ட் டூல்ஸ் அப்படின்னா என்னங்க ஐயா?
க்ளவுட் மேனேஜ்மெண்ட் டூல்ஸ்ன்றது நத்திங் பட் உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் சொல்கிறோம் இல்லையா, எண்ணற்ற சாஃப்ட்வேர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, சைபர் செக்யூரிட்டி, இந்த போய் சேமிக்கும் இடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அது ப்ராசஸ் ஆகுது. டேட்டா ஸ்டோரேஜ் மட்டும் ஆகிறது இல்லை, அங்கே டேட்டா வந்து பாதுகாக்கப்படுகிறது, அது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது. இதுக்கு பயன்படுத்தக்கூடிய டூல்ஸ் தான் நம்ம என்ன சொல்கிறோம், க்ளவுட் மேனேஜ்மெண்ட் டூல்ஸ். அது சாஃப்ட்வேர் ஐயா. சாஃப்ட்வேர் பல சாஃப்ட்வேர்ஸ் அதில் இருக்குது. அதை வந்து அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுது, அந்த கோர்ஸ் எடுக்கும் பொழுது அந்த க்ளவுட் மேனேஜ்மெண்ட் டூல்ஸும் அவங்க வந்து அதோட சேர்த்து கற்றுக் கொடுப்பாங்க.
கிளவுட் மானிட்டரிங் அப்படின்னா என்னது?
நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, இன்ஸ்டால் பண்ண உடனே அந்த க்ளவுடு கரெக்டாக வந்து வேலை செய்யுதா, you have to keep a constant vigil இல்லையா, அதோடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது, சரியாக இருக்கா பர்ஃபார்மன்ஸு, இல்லை டவுனாக இருக்கா, அதை ரெக்டிஃபை பண்ணுறது எப்படி, இதை கண்டினியூஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணுறது தான் க்ளவுட் மானிட்டரிங் டூல்ஸ். இதை வந்து ரொம்ப ரொம்ப important component of cloud computing. கம்ப்யூட்டிங்ன்றது என்னய்யா, டேட்டா ஸ்டோரேஜ் மட்டுமே கிடையாது, அது ப்ராசஸிங் எல்லாமே பண்ணக்கூடியது எல்லாமே இந்த computing skills in the internet, computing skills in the remote place server, அப்படி தான் நம்ம என்ன சொல்கிறோம், க்ளவுட் கம்ப்யூட்டிங். க்ளவுடுன்றது என்ன, ஒரு மழை மேகம் போல் ஒரு இடத்துல நம்மளுக்கு தெரியாத ஒரு விர்ச்சுவல் இடத்துல அந்த க்ளவுடு வந்து இருக்குது. அதை மெயின்டைன் பண்ணுறது யார் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான முன்னணி நிறுவனங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விப்ரோ மெயின்டைன் பண்ணுறாங்க, டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, கேப் ஜெமினி மெயின்டைன் பண்ணுறாங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா அசென்ச்சர் மெயின்டைன் பண்ணுறாங்க, காக்னிசன்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏராளமான நம்மளுடைய இன்ஜினியர்ஸ், சயின்டிஸ்ட் அதில் ஒர்க் பண்ணுறாங்க. நல்ல தரமான மாணவர்கள், முயற்சி உள்ள மாணவர்கள், ஹார்ட் ஒர்க் இருக்கணும் ஐயா, நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். இந்த டொமைன் நாலேஜ்னு சொல்லக்கூடிய இந்த படிப்புகள் வந்து அவங்க நல்லா படிச்சுட்டாங்க அப்படின்னாக்கா எதிர்காலம் வந்து நல்லாவே இருக்குது. படிநிலைகள் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு படிநிலையும் அவங்க வந்து மேலே போக போக எது ஒன்றுமே நத்திங் கம்ஸ் ஈஸி. ஸோ எல்லாமே வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டால் தான் வந்து அதுக்கு வேண்டிய பலன் கிடைக்கும்.
கிளவுட் ஆட்டோமேஷன் அப்படின்னா என்னங்க ஐயா?
க்ளவுட் ஆட்டோமேஷன்ன்றது என்னன்னாக்கா, நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மெக்கனைசேஷன் பண்ணுறது. க்ளவுடை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு கண்ட்ரோல்ஸ் கொடுத்துட்டு அது எப்பப்போ தேவையோ அதுவே என்ன ஆகும், தன்னைத்தானே மாற்றிக்கும். இப்போ எப்படி நம்ம இன்டர்நெட் ஆஃப் திங்ஸில் நம்ம சொல்கிறோமோ, ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணுறோமோ, ஆட்டோமேஷன் என்னும்போது உங்களுடைய அத்தனை சேவைகள், குறிப்பாக சொல்லணும்னா இண்டஸ்ட்ரியல் க்ளவுடுன்னு சொல்லுவாங்க. அப்போ இண்டஸ்ட்ரியல் க்ளவுட்னா என்ன? உங்களுடைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து க்ளவுடில் சேவ் ஆகும். அப்போ அந்த க்ளவுட்லேருந்து நீங்கள் ரெட்ரீவ் பண்ணிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம், இன்டர்பிரட் பண்ணிக்கலாம், எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த கண்ட்ரோல்ஸ் மூலியமாகவே பண்ணலாம். இதுதான் நம்ம ஆட்டோமேஷன். ஆட்டோமேஷன்னா என்ன ஐயா? தானியங்கி, தன்னிலை முயற்சி, தானாகவே அந்த மிஷினே வந்து ரெகக்னைஸ் பண்ணி மனிதர்களோட துணையின்றி மிஷின் லேர்னிங் அதான் சொல்கிறோம்.
மனிதருடைய துணையின்றி.
மிஷினுக்கு கற்றுக் கொடுக்குறோம். இந்தந்த அல்காரிதம்ஸ் போட்டு, இந்தந்த சாஃப்ட்வேர் போட்டு மிஷினை நம்ம தயார்படுத்துகிறோம். அப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலையை மிஷின் செய்யுது. இதுதான் ஆட்டோமேஷன் நம்ம சொல்கிறோம்.
எதிர்காலத்தில் இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் வந்து மருத்துவத்துறையில் எந்த அளவுக்கு செயல்படும் ஐயா?
இது வந்து மருத்துவத்துறைன்னு இல்லை, எல்லா துறைக்குமே வந்து இந்த க்ளவுட் கம்ப்யூட்டிங் வந்து மிகப்பெரிய ஒரு பயனை கொடுத்துட்ருக்கு. ஏன்னா எல்லா நிறுவனங்களுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு ரிமோட் லொக்கேஷனில் ஸ்டோர் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், மருத்துவத்துறைன்னு சொல்லும்போது பேஷண்ட்டோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ், அவங்களுக்கு வரக்கூடிய எண்ணற்ற நோயாளிகள், அவருடைய ரெக்கார்ட்ஸ் எங்கே மெயின்டைன் பண்ணுவீங்க?
முன்னாடி
உங்கள் சிஸ்டத்தில் மெயின்டைன் பண்ணிங்கன்னா அழிஞ்சு போயிடும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடும் இல்லையா? இப்போ நம்ம கொரோனா காலத்தில் பார்த்தோம், மழை வெள்ளை காலத்தில் பார்த்தோம், சிஸ்டமே அடிச்சு போயிடுது. அப்போ இதை எதுவுமே க்ளவுடு சர்வரில் எதுவுமே போட்டாங்கன்னா என்றைக்குமே பாதுகாப்பாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து அந்த டேட்டா அழிஞ்சால் கூட மற்ற இடத்துலேருந்து ரெட்ரீவ் பண்ணிக்கலாம்.
இன்னொரு இடத்துல இருக்கும்.
ஸோ அதனால் மருத்துவத்துறைன்னு இல்லையா, எல்லா விதமான துறைகளுக்குமே வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங் மிக பயனுள்ளதாக இருக்குது.
இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் வந்து எதிர்காலத்தில் பண பரிவர்த்தனைகளில் எந்த அளவுக்கு முக்கியம் வகிக்கும் ஐயா? பண பரிவர்த்தனைகள் எந்த அளவுக்கு முக்கியம் வகிக்கும்?
எதிர்காலம் இல்லைங்க, இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம பேமெண்ட் ஆப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய Google Pay, Amazon Pay, Paytm, PhonePe, இன்னும் பிம் ஆப்பு எல்லாத்துக்குமே வந்து க்ளவுடு இல்லைன்னா அது வந்து செயல்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எண்ணற்ற பரிவர்த்தனைகள் வந்து ஒரு நாளைக்கு நடக்குது. Millions of users are using it. So their data are all stored and retrieved and transacted only through cloud. So அதனால் பேமெண்ட்டுன்னு இல்லை, எல்லா விதமான ஸ்ட்ரீமிங் ஆகட்டும், மீடியாவாகட்டும், ஹெல்த் கேர் ஆகட்டும், சப்ளை செயின்னு சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் அனுப்புறது, லாஜிஸ்டிக்ஸ் துறைகளாகட்டும், இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய ஹெல்த் கேர், எஜுகேஷன் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, சென்னை பல்கலைக்கழகம் இருக்குது. அவங்க அதோடைய அந்த டிஜிட்டல் ரிசோர்ஸஸ், மாணவர்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எத்துமே இ ரிசோர்ஸ்ன்னு எடுத்து போய் டிஜிட்டலில் வச்சிடுறாங்க. அந்த டிஜிட்டல் ரிசோர்ஸ் எங்கே வைக்கிறாங்க? அந்த க்ளவுட்லலாம் வைக்கிறாங்க. ஸோ அதனால் நிறைய நிறுவனங்கள் வந்து இன்றைக்கி தன்கிட்டே இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ்லேருந்து க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு மாறிட்டே இருக்காங்க. ஸோ எதிர்காலத்தில் அதிகமான நிறுவனங்கள் வந்து க்ளவுட் சர்வீசஸ் வந்து தேடி போகக்கூடிய நிலை இருக்குது. இந்த கம்பெனிகள் வந்து இன்னும் கூட அதை விரிவாக்கம் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இப்போ மாணவர்கள் சர்டிஃபைடாக இருக்கிறாங்க, தங்களால் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நிலைக்கு வந்தாங்கன்னா இந்த நிறுவனம் காத்து இருக்கு. வாங்க, இந்த படிப்பு தெரியுமா உங்களுக்கு, இந்த திறமை இருக்கா, நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க சார். நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர்னா 30,000 40,000 மாதத்துக்கு கிடைக்கும். இதில் போனீங்கன்னா குறைஞ்சது வந்து 50,000 60,000 கிடைக்குது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 to 7 lakhs LPA கிடைக்குது. ஸோ அதனால் மாணவர்கள் இந்த துறையும் கவனத்தில் வச்சு நல்ல ஈடுபாடோடு படித்தாங்க அப்படின்னாக்கா க்ளவுட் கம்ப்யூட்டிங் மிக மிக பணம் கொழிக்கக்கூடிய ஒரு இது. அதுவும் இல்லாமல் க்ளவுட் கம்ப்யூட்டிங் கன்சல்டண்ட்டாகவே போயிடலாம்.
ஓ,
அவர் வந்து ஒரு நிறுவனத்துக்கு ஃப்ரான்ச்சைஸியாகவே வேலை செய்யலாம். பெரிய பெரிய நிறுவனங்கள் என்ன பண்ணுது, உங்ககிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருது, நீங்கள் கன்சல்டண்ட்டாகவே அதுக்கு வேண்டிய ட்ரபுள் ஷூட்டிங் எல்லாம் பண்ணி சர்வீசஸ் கொடுத்தீங்கன்னா அந்த நிறுவனம் உங்களுக்கு பே பண்ணிடுது மாதம் மாதம் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளோன்னு. அந்த மாதிரி நிறைய கன்சல்டிங் பண்ணுறாங்க. அடுத்தது நிறைய சர்டிஃபைட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க இருக்குது அங்கங்கே. ஸோ மாணவர்கள் வந்து போயிட்டு அதை தேடி கண்டுபிடிச்சி படித்தாங்கன்னா அருமையான ஒரு படிப்பு தான் க்ளவுட் கம்ப்யூட்டிங் ஐயா.
கிளவுட் பேஸ்டு அக்கவுண்டிங் சொல்யூஷன்ஸ் அப்படின்னா என்னங்க ஐயா?
ஓகே, அதான் நான் சொன்ன மாதிரி துறை வாரியாக வந்து இந்த க்ளவுட் சர்வீசஸ் வந்து இன்னைக்கு கொடுத்துட்ருக்காங்க. அக்கௌண்டிங் அண்ட் ஆடிட்டிங் நீங்கள் கேட்குற ஒரு முக்கியமான துறை. அதாவது ஒரு நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு துறைகள் இருக்குது. சேல்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, ப்ரொடக்ஷன் இருக்குது. அக்கௌண்டிங் அண்ட் ஃபினான்ஸ் உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே க்ளவுடில் வச்சிடுறாங்க. ஈஸி டு யார் வேணாலும் வந்து அந்த பாஸ்வேர்டை போட்டு ஒரு யூசர் ஐடி போட்டு நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் மிகப்பெரிய அட்வான்டேஜ் இன் க்ளவுட் கம்ப்யூட்டிங். நீங்கள் கேட்ட மாதிரி இது வந்து பாதுகாப்பாக இருக்குமான்னா பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அந்த ப்ராசஸ் என்கிரிப்ஷன் டீக்ரிப்ஷன் இருக்கிறதுனால, சைபர் செக்யூரிட்டி எல்லாமே இதில் வர்றதுனால cloud computing is the most efficient and most trusted and most reliable and more future oriented course for all the students, not only for engineering students but also for any other student who wish to make a mark in this field.
ஆன்லைனில் நம்ம ஏதாவது கோர்ஸ் சேர்றதுக்கு இந்த க்ளவுட் கம்ப்யூட்டிங் உபயோகமாக இருக்குமா ஐயா? எதிர்காலத்தில் ஆன்லைனில் ஏதாவது படிக்கிறதுக்கு இந்த க்ளவுட் கம்ப்யூட்டிங் உபயோகமாக இருக்குமா?
பெரும்பாலான இந்த நிறுவனங்கள், முன்னணி நிறுவனங்கள், அமேசான் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் எல்லாமே ஆன்லைன் சர்டிஃபிகேஷன் தான் தராங்க. இதுக்கு வந்து ஃப்ரான்ச்சைசி மாடலில் அவங்க ரன் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு நிறுவனத்தின பார்ட்னர் இன்ஸ்டிடியூஷன் ஒவ்வொரு பகுதிக்கும் இருக்குது. சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூர், முக்கிய நகரங்களில் அவங்களுடைய சர்டிஃபைடு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அங்கே போய் மாணவர்கள் ஆசிரியர்கள் உதவியோடு அவங்க ப்ரோக்ராம் எழுதுறது கொள்வது ப்ராக்டிக்கலாக அவங்க கற்றுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஆன்லைன் கோர்சஸ் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயே டியூட்டோரியல்ஸ், நிறைய வீடியோ டியூட்டோரியல்ஸ் வருது, அது மூலியமாக பண்ணலாம். அவங்களுடைய அறிவை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மாடியூல் முடிஞ்சவுடனே ஒரு டெஸ்ட், அந்த டெஸ்ட்டில் அவங்க வந்து மார்க் ஒரு குறிப்பிட்ட மார்க் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 100க்கு 50-60 மார்க் எடுத்தால் பாஸ், அப்படி இல்லைனா ரீடூ பண்ணணும், திருப்பி அந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதணும். இப்படி பண்ணி ஃபைனல் ஒரு எக்ஸாம் வச்சு சர்டிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து you are a cloud computing certified specialist அப்படின்னு போட்டு ஒரு பெரிய ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவே உங்களுக்கு முதல்ல ஒரு திருப்தியை கொடுக்கும். அப்பா நம்ம வந்து இந்த படிப்பை படிச்சிருக்கோம், இதுக்கு மேலே இதை ஒரு எக்ஸ்ட்ராவாக படிச்சிருக்கோம், இப்போ வந்து நான் வந்து இதை எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க? ஏற்கனவே நம்ம பேசிகிட்டு இருக்க மாதிரி சர்டிஃபிகேஷன் மட்டுமே பத்தாது, ஒரு டிகிரி டிப்ளமோ சர்டிஃபிகேஷன் பத்தாது.
ஆமாம், நிச்சயமாக.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், என்ன ப்ராஜெக்ட் பண்ணீங்க, எத்தனை ப்ராஜெக்ட் பண்ணீங்க, எத்தனை மாடியூல் எது என்னென்ன பண்ணீங்க, அது எப்படி அவுட்கம் கொண்டு போனீங்க,
அப்போ அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே வெளியே கொடுத்து நம்ம செய்யக்கூடாது, நம்மளாக செய்யணும்.
நீங்கள் செய்யணும். அதை உதவுறதுக்கும் இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஐடியாவோட போகிறீங்க அந்த நிறுவனத்தில், மைக்ரோசாஃப்ட் சர்டிஃபைடு இன்ஸ்டிடியூஷன் ஒன்று இருக்கும், பார்ட்னர் இன்ஸ்டிடியூஷன், ஸ்டடி சென்டர்னு சொல்லுவோம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்சின்னு ஒன்று இருந்தது, அதுக்கப்புறம் வந்து இந்த என்ஐடின்னு ஒன்று இருந்தது, என்ஐடின்னு வாங்க, அது ஆப்டெக்குன்னு ஒரு நிறுவனம் இருந்தது.
ஆமாம்.
இப்பயும் சில கோர்சஸ் அவங்க ரன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறுவனங்கள் தான் இப்போ இந்த மாதிரி மைக்ரோசாஃப்ட்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் அவங்கள தேடி போனீங்கன்னா ஐடியாவோட போகிறீங்க, இதை மாதிரி நான் பண்ணணும்னு எனக்கு ஒரு இது இருக்குன்னா அவங்க வந்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் தருவாங்க. அந்த ப்ராஜெக்டை நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா அதில் ப்ரூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக ரைட்டு இவர் டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டாக இருக்கார், வெரி காம்பிட்டன்ட், வெரி ப்ரொஃபிஷியன்ட் அப்படின்னு அவங்க சொல்லும்பொழுது அவங்களே என்ன பண்ணுறாங்க, பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்புக்கு இருக்குது, இந்த இடத்துல கேட்குறாங்க, இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், இது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு. அப்படி தான், ஏன்னா ஏராளமான வாய்ப்புகள் இதில் வந்துட்டுருக்கு ஐயா. இனிமேல் வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங் மேனேஜ் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், சேலஞ்சஸ் வரும்னு தெரியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஹேக்கிங் ஏற்படலாம். இவ்வளோ in spite of the best security measures something might happen. அது ட்ரபிள் ஷூட் பண்ணுறதுக்கு சொல்யூஷன் இன்ஜினியர்ஸ், சொல்யூஷன் ஆர்கிடெக்ட்ஸ் தேவைப்படும். ஸோ இந்த நாலேஜை வந்து செப்பரேட்டாக அவங்க வந்து படிக்கணும். இதை வந்து இன்ஜினியரிங் கோர்ஸ்லேயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 2-3 வருஷம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக படிப்பீங்க, உங்கள் எலெக்டிவாக படிப்பீங்க. இன்றைக்கி மற்ற டிசிப்ளின்ஸும் ட்ரிபிள் இ ஆகட்டும், இசிஇ ஆகட்டும், மெக்கானிக்கல் ஆகட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி எல்லாருமே ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் செமஸ்டரில் வந்து இந்த படிப்பை வந்து ஒரு எலெக்டிவ் பேப்பராக படிக்கிறாங்க. இப்போ நம்ம பேசின பேப்பர்ஸ் எல்லாமே எலெக்டிவாக கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டேட்டா சயின்ஸ் வந்து சில கல்லூரியில் மெயின் சப்ஜெக்டாக இருக்குது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டிலே பார்த்தீங்கன்னாவே அவங்க வந்து டேட்டா சயின்ஸு செப்பரேட்டாக கொடுக்கல, கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு தான் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் அவங்க ஒரு எலெக்டிவ் பேப்பராக எடுத்து படிக்கலாம். சில கல்லூரியில் அது மெயின் பேப்பராக இருக்குது, மெயின் சப்ஜெக்ட்லேயே வந்துடும். அதே மாதிரி க்ளவுட் கம்ப்யூட்டிங் எலெக்டிவ் பேப்பராக இருக்குது. அந்த எலெக்டிவ் பேப்பர்லேயே வந்து மாணவர்களுக்கு ஒரு போதுமான அறிவு கிடைக்கும். இதை தாண்டி வெளியே வந்து நிறைய நிறுவனங்கள் இருக்குது, பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ வந்து இதை வந்து இப்போ மேலே வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷனரி டெக்னாலஜினா அது க்ளவுட் கம்ப்யூட்டிங் பற்றி இன்றைக்கி வந்து பஸ்வேர்டு தான். எங்கே பார்த்தாலும் நீங்கள் வந்து டெக்னிக்கலாக ஐடி சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா யூடியூப்பை திறந்தீங்கன்னாவே க்ளவுட் கம்ப்யூட்டிங் க்ளவுட் கம்ப்யூட்டிங் தான் ஏராளமான வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஹேப்பனிங் ஃபீல்டு எதுன்னா க்ளவுட் கம்ப்யூட்டிங் தான்.
இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் வந்து அரசு பணிகளில் எந்த அளவு உதவி புரியும் ஐயா?
இன்றைக்கி நிறுவனங்களை சிங்கப்பூர் மாதிரியான நகரங்கள் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா போகிற நகரங்கள், வளர்ந்த நாடுகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்த அதுதான் நான் சொன்ன மாதிரி பப்ளிக் க்ளவுடுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த பப்ளிக் க்ளவுடுன்றது என்னென்னா அரசாங்கம் வந்து பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களுக்கு. இங்கே நீங்கள் அருமையாக கேட்டீங்க, அரசாங்கம் எந்த அளவுக்கு இதை பயன்படுத்துதுன்னு. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும் இல்லையா, வேறு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அரசாங்கத்துடைய சர்வருக்கு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இட பற்றாக்குறை மற்றதெல்லாம் இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, க்ளவுட் கம்பெனி இந்த மாதிரியான நிறுவனங்களோட டையை போட்டுக்கிறாங்க. இந்த பல்வேறு சர்வீசஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்போது
இல்லை, அதுபோக ஐயா இப்போ வந்து இப்போ தமிழக அரசு வந்து சில சான்றுகள் வாங்கணும் அப்படின்னா நம்ம இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணாலே போதும்.
ம்
நம்ம இ சேவை மையத்திலே அந்த சான்றை வந்து ஒரு 15 நாள் கழித்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம வீட்டுக்கு வந்துடும்.
ம்
இது தமிழக அரசு வந்து ரொம்ப எளிமையாக நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இதை வந்து நம்ம மனுதாரர்கள் வந்து விஏஓ அலுவலகத்திலேயோ ஆர்ஐ அலுவலகத்திலேயோ போய் காத்து கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
அப்போ அதில் வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் பயன்படுதா ஐயா
ஐயா, நீங்கள் சொல்கிறது இ சேவை மையமே எதை சார்ந்து இருக்குன்னா க்ளவுட் கம்ப்யூட்டிங் தான். அது வந்து எண்ணற்ற பயனர்கள் வந்து அதை பயன்படுத்துறதுனால அதை வந்து நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்தில் ஸ்டோர் பண்ணுறதில்ல, அது ஒரு ரிமோட் பிளேஸில் சர்வரில் ஸ்டோர் ஆகுது. So that also comes under cloud computing. அப்போது ஒரு அரசாங்கம் சென்னையில் மட்டுமே எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ இ சேவை மையம் இருக்குது, ஒரு நூற்றுக்கணக்கான மையங்கள் இருக்குது. அதோட டேட்டா எல்லாம் எங்கே எத்துமே ஸ்டோர்னா ஒரு சென்ட்ரல் ரெப்போசிட்டரின்னு சொல்லக்கூடிய ஒரு centralised data storage process அங்கே எத்துமே ஸ்டோர் ஆகுது. அதை மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய மொத்த இதுவுமே வந்து இதில் தான் க்ளவுடில் தான் போய் ஸ்டோர் ஆகுது. அதனால் இ சேவை மையமும் அந்த க்ளவுடில் தான் வருது. அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்ன, அரசாங்கம் பயன்படுத்துதுன்னா அரசாங்கம் பயன்படுத்துது, மக்களுக்கு அது தெரியாத இருக்குது.
அரசாங்க துறைகளில்?
இப்போ பொது பாதுகாப்பு, அதாவது இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் பாதுகாப்பு, கப்பல் போக்குவரத்து துறையில் பாதுகாப்பு, வான்வெளியில் பாதுகாப்பு, இந்த பாதுகாப்பு துறைகளில் வந்து இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் எந்த அளவுக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு, எதிர்காலத்தில் பயன்படும்?
இப்போயே வந்து இந்த க்ளவுட் கம்ப்யூட்டிங் சர்வீசஸ் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வானூர்தி நிலையங்கள் பயன்படுத்துகிறாங்க. எல்லாமே வந்து அதிகமான டேட்டா வந்து நம்ம புழக்கத்தில் இருக்கிறதுனால இது எங்கே பெஸ்ட்டு பிளேசஸ்னால் ஹியூஜ். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஜிபி கிடையாது, டெராபைட் கிடையாது, ஜெராபைட். ஸோ அதாவது பல லட்சம் ஜிபி, அதுதான் க்ளவுடு. அப்போ அந்த பல லட்சம் ஜிபி யாருக்கு தேவை? இந்த வானூர்தி நிலையங்கள், இந்த ஏர்லைன்ஸ் கம்பெனிக்கு தேவை. நீங்கள் சொல்கிற மாதிரி ரயில்வே நிறுவனத்துக்கு தேவை, மற்ற பாதுகாப்பு நிறுவனம், சைபர் செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் தேவை. இது எல்லாமே வந்து க்ளவுடை பேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து காலகட்டம் மாறிட்டே இருக்கு ஐயா. நம்ம வந்து முதல்ல வந்து என்ன யூஸ் பண்ணோம்? ஒரு கால்குலேட்டர் யூஸ் பண்ணோம், அப்புறம் பேஜர் யூஸ் பண்ணோம், அப்புறம் ஒரு சாதாரண ஒரு கீபேடில் button phone use பண்ணோம், அடுத்து ஃபீச்சர் ஃபோன் யூஸ் பண்ணோம்.
ஆமாம், button phone,
இன்றைக்கி வந்து
Android phone, ஆமாம், டச் ஃபோன்,
touch phone பண்ணுறோம். டச் ஃபோன்லேருந்து அடுத்தது என்ன? நீங்கள் இன்னொரு விரைவில் பார்ப்பீங்க, 2-3 வருஷத்தில் சும்மா ஒரு இவ்வளோ தான் கிரெடிட் கார்டு அளவுக்கு தான் இருக்கும் உங்களுக்கு மொத்தமாக.
ஃபோனே
ஃபோனே அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் உட்காந்து இதுலேயே எழுதலாம், செவுத்துலேயே சுவர்லேயே உங்கள் கையே வந்து சென்சாராக மாறிடும்.
சுவர்லேயே எழுதலாம்.
அந்த மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து எதுவுமே impossible is nothing like impossible, it is all possible.
Video streaming சர்வீசஸில் இது எந்த அளவுக்கு பயன்படும் ஐயா?
என்னென்ன ஓடிடி நிறுவனங்கள் இருக்கோ எல்லாத்துக்குமே வேணும். ஏன்னா நீங்கள் ஒரு படத்தை ஒரு 3 மணி நேரம் படம் வந்து எவ்வளோ ஜிபி பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு பேண்ட்வித் பாருங்கள். அதை வந்து நீங்கள் உங்களுடைய சர்வரில் சேவ் பண்ண முடியாது. அப்போது ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி ஒரு நிறுவனம் என்ன பண்ணுது, க்ளவுடு சர்வீசஸ் வந்து அது வாங்கிக்குது. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து அவங்க அந்த கட்டுற பணத்தோட அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து மிக பெரிய. அதனால தான் பயனர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. இல்லைன்னா பஃபரிங்னு நீங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம லோக்கல் தமிழில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது சிஸ்டம்னு சொல்லுவோம்.
அது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே அந்த இது பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எப்போனா 2Gன்னு இருந்தது. அப்புறம் 3G வரும்போது கொஞ்சம் சீக்கிரம் வந்தது. 4Gயில் வந்தாங்க. இன்னைக்கு 5G இருக்கிறோம், யாருக்குமே பஃபரிங் கிடையாது. ஒரு ரியல் வீடியோவை டக்குன்னு பண்ணுறோம். இது காரணம் என்ன? க்ளவுட் கம்ப்யூட்டிங் தான் ஐயா. ஸோ இவ்வளோ பெரிய பேண்ட்வித் உங்களுக்கு கொடுக்குதுன்னா அந்த அளவுக்கு ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு க்ளவுடில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஸ்ட்ரீமிங் கம்பெனிஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்ட்ரீமிங் கம்பெனிஸ் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இது வந்து மக்களுக்கு வந்து இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து சம்வேர் அதர் ஏதோ ஒரு நிறுவனங்களோட சேர்ந்து தான் இதை அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா அந்த சர்வரை வந்து அவங்க இன்ஸ்டால் பண்ணணும்னா பல கோடி ரூபாய் ஆகும். ஆனால் இவங்கக்கிட்ட கொடுக்குறது அவ்வளோ இல்லை. அதில் 1/10 கொடுத்தாக்கா அழகாக மெயின்டெனன்ஸ் எல்லாமே இவங்களே பண்ணிவிடுவாங்க. So easy maintenance, lowest maintenance, Enhanced productivity, enhanced efficiency எல்லாமே அவன் பார்த்துப்பான், நிறுவனம் பார்த்துப்பான். அதுக்கு தான் நம்ம வேலையாட்களை நம்ம தயார் பண்ணணும். இந்த டெக்னிக்கல் படிப்புக்கு வந்து தேவையான படிப்புகள் skilled, more than the theory part they should acquire the practical skills. அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம இடத்துலையே படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, thanks to the internet. இப்போ நம்ம படிப்புகள் எல்லாமே பேக் போன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் தான்.
இன்டர்நெட்.
ஸோ எல்லாருக்குமே, அதாவது கடைநிலை மாணவனுக்கும் ஒரு ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறான் தமிழ்நாட்டில், அந்த மாணவனும் இன்றைக்கி வந்து படிக்க முடியும்னா அவன் எண்ணற்ற தகவலில் டெய்லி மொபைல் ஃபோனில் பார்க்குறான்ல. அப்போ இதில் வந்து அவன் வந்து ஒரு டிஃப்ரென்ஸை மேக் பண்ணணும், அவனோட லைஃப்பை வந்து இன்னும் வந்து ஸ்மார்ட்டராக வச்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த படிப்பு வந்து அவனுக்கு மிகப்பெரிய ஒரு இதுவாக தான் இருக்கும், ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும் ஐயா.
இதுவரை நமக்கு வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் தொடர்பாக எளிய மக்களுக்கும் புரியும் வகையில் அருமையான விளக்கம் அளித்த ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
ஐயா நன்றி. இந்த அரிய வாய்ப்பை எனக்கு அளித்த கல்வி தொலைக்காட்சிக்கும் தங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.